அனைவருக்கும் வணக்கம் பிஎஸ்எஸ்லேருந்து சைக்காலஜி வித் ஃப்ளவர் ரெமடிஸ்க்கு வந்து மார்க் ஷீட் வந்திருக்கு அதை நான் சொல்கிறேன் இந்த பேர் இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க ஷாஜனா ஜெஸ்வி ஷாஜனா ஜெஸ்வி இது வந்து பிஎஸ்எஸ் உடைய இது பிஎஸ்எஸ் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமடிஸ் ஒன் இயர் டிப்ளமா கோர்ஸ் ஷாஜனா ஜெஸ்வி இது வந்து ஜே பானுமதி டிப்ளமா இன் பயோ கெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் ரெமடிஸ் டிப்ளமோ இன் பயோ கெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் ரெமடிஸ் அடுத்தது ஹரிஷங்கர் ஹரிசங்கர் பிஎஸ்எஸ் டிப்ளமோ இன் பயோ கெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் ரெமடிஸ் அடுத்தது அஸ்வின் லோகேஷ் அஸ்வின் லோகேஷ் இன் பயோ கெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் ரெமடிஸ் அடுத்தது புவனா புவனா ரோஷ்னி புவனா ரோஷ்னி பயோகெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் ரெமடி அடுத்தது உமா மகேஸ்வரி இ உமா மகேஸ்வரி இ பயோகெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் ரெமெடி அடுத்தது கீர்த்தனா கீர்த்தனா பயோ கெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் ரெமடி அடுத்தது ஆனந்தன் ஆனந்தன் கே பயோ கெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் ரெமடி அடுத்தது எத்திராஜி கே இன் பிஎஸ்எஸ் டிப்ளமா இன் பயோகெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் ரெமடி சிவகுமார் பிஎஸ்எஸ் டிப்ளமா இன் பயோகெமிஸ்ட்ரி அண்ட் ஃப்ளவர் மெடிசன் அப்புறம் பொர்ச்சுல்வி பொர்ச்சுல்வி பிஎஸ்எஸ் டிப்ளமா இன் பயோகெமிஸ்ட்ரி அண்ட் ஃப்ளவர் மெடிசன் டூ இயர்ஸ் கோர்ஸ் இது மணிகண்டன் மிக்ஸ் ஆயிடுச்சு அடுத்தது வந்து மணிகண்டன் பிஎஸ்எஸ் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமெடி அடுத்தது கோமதி சைக்காலஜிக்கல் வித் வித் ஃப்ளவர் ரெமெடிஸ் அடுத்தது பிரியா பிஎஸ்எஸ் டிப்ளமா சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமடி அடுத்தது இம்ரான் இம்ரான் உசைன் இம்ரான் உசைன் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமடி அடுத்தது சுமதி சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமெடி இப்படி தாங்க இருக்கும் இவங்க மார்க் ஷீட் பிஎஸ்எஸ் உடைய மார்க் ஷீட் வந்து எப்படி இருக்கும்னு ஒருத்தர் கேட்டிருந்தார் அவருக்கான வீடியோ மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் தான் வந்து இப்படி தாங்க இருக்கும் இது பயோ கெமிஸ்ட்ரியும் இருக்கு இதில் அண்டு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமடியும் இருக்குது இப்போ வந்து இது வந்து டூ இயர்ஸ் கோர்ஸு சைக்காலஜி வித் ஃப்ளவர் ரெமடி ஒன் இயர் கோர்ஸ் பயோ கெமிஸ்ட்ரி வந்து டூ இயர்ஸ் கோர்ஸ் மீண்டும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன் உங்கள் வாசுதேவ கண்ணன்